நன்றி. உண்மையிலுமே வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடியே அண்ணன் வந்து திணைனா என்னன்னு பேசலான்னு வந்தேன். அப்புறம் அவரும் உட்காந்து திணையை பத்தி சொல்லிட்டாரு. அடுத்து பறையினா என்னன்னு பேசலான்னு வந்தோம், அதையும் வந்து அவரு பறை பத்தி சொல்லிட்டாரு. சரி, இதை தாண்டி நிறைய விடயங்கள் இருக்கு, அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. முதல்ல எடுத்தோடனே வந்து நான் இங்க வர்றதுக்கு என்ன அப்படின்னா வந்து நிறைய நிகழ்வுகளை திட்டமிடுவோம். எந்தெந்த குழு இங்கெல்லாம் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் பயிற்சி வேணும், இங்கெல்லாம் தரோம்னு வருவேன். ஆனா நியூ ஜெர்சிக்கு மட்டும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பிரபு இருக்காரு, நியூ ஜெர்சிக்கு வந்துருவோம். அதற்கப்புறம் இங்க திணை அமெரிக்கால கட்டாயம் ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்ணுவோம். அதை தாண்டி திருப்பறையினுடைய பயிற்சி இருக்கும். இப்படி ஒரு சில திட்டமிடல்களோட ஒரு நம்பிக்கையோட நான் வரக்கூடிய ஒரு இடம் நியூ ஜெர்சி. வந்தா உண்மைக்குமே அப்படின்னா பயிற்சி கொடுக்குறோமோ இல்லையோ, தோழர்களை சந்திச்சுட்டு போவோனுங்கிற ஒரு எண்ணம் வந்து நியூ ஜெர்சி வந்தா எப்பவுமே என் மனசுல இருக்கும். அது வந்து மற்ற மாகாணங்களுக்கெல்லாம் வேற மாதிரி திட்டமிடல, நியூ ஜெர்சிக்கு ஒரு தனி திட்டமிடல் இருக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஆண்டும் நான் நியூ ஜெர்சிக்கு வந்தது. அது முதன்மையா Thinai America ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நிகழ்வுகள், அதுவும் இளமாறன் செய்தி வந்துட்டே இருக்கும். காலையில என்னடா இளமாறன் செய்தி வரலையேன்னு பாக்குற அளவுக்கு இருக்கும். ஏன்னா டெய்லி வந்துடும் இளமாறன் ஒரு செய்தி டக்கு டக்குன்னு. அடுத்து இது கூட பரவாயில்லைங்க, இதுல கூட மற்ற செய்தியெல்லாம் வந்து விட்டுருவாரு. பறை செய்தி வந்துச்சுன்னு வச்சுக்க, ஏங்க ரெண்டாவது மெசேஜ் வரும், பறை செய்தி வந்திருக்கு, நீங்க ரியாக்ட் எதுவும் பண்ணல பண்ணிருக்கன்றுவாரு. அதனால தொடர் செயல்பாடுகள் திணை அமெரிக்காவில பார்த்துட்டு இருக்கேன். உண்மைக்குமே ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. ஏன்னா சொன்ன மாதிரி குறைவான நபர்கள் நம்ம இருந்தாலும் என்னன்னா வந்து ஆக்கமான இந்த சமூகத்திற்கு பணி செய்யக்கூடியவர்களை ஒரே அரங்கில் சந்திக்கிறோம். சொன்ன மாதிரி செந்திலையா வந்து நான் தமிழ் பணிகளில் தொடர்ச்சியாக தாய் தமிழ் பள்ளியில திருப்பூர் தாய் தமிழ் பள்ளிகளுக்கு நிறைய உதவிகள் ஐயா செஞ்சிருக்கிறதையும் அவர் சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நேர்லி வந்து மேடைகளில் அமர்ந்து பேசியிருக்கோம். அந்த கூடுதலாக இங்கேயும் சந்திச்சிருக்கோம். நான் போன தடவை 23ல வரும்போது ஒரு ரஜினிஸ்ல வச்சு நம்ம ஒரு சின்ன ஒரு சந்திப்பு ஒன்று சந்தித்தோம். இந்த ஆண்டு ஒரு அரங்கத்தில் வச்சு புதியதாக நிறைய நண்பர்களோட நிறைய தோழர்களோட சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் கேட்டேன், எப்படி Thinai America வச்சிங்க? அப்புறம் நாங்களும் வந்து பேசும்போது என்னென்ன தலைப்பு வைக்கிறதுன்னு யோசிப்போம். அது நானும் பிரபுவும் பேசணும்னா நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயத்த பேசுவோம். அப்பதான் அவர் சொன்னாரு, சரி திணையின் பேர் இருக்கு, பறை கொண்டு வருவோம், சரி திணையும் பறையும் வச்சிடலாம் தோழர் அப்படி. தோழர் ரொம்ப நல்லா இருக்குங்க, சரி நம்மளோட அமைப்பையும் ஒட்டின மாதிரி இருக்கும், பறையும் ஒட்டின மாதிரி இருக்கும் தான், சரி வெறும் திணையும் பறையும் வேண்டாம். அப்புறம் சொன்ன திணையும் பறையும் தமிழர் வாழ்வின்னா, இல்ல இல்ல இது மேலே போடுங்கன்னு சொல்லி தமிழர் வாழ்வில் திணையும் பறையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இங்கே கொண்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல திணைங்கிற விஷயத்திலிருந்தே நான் போகணும்னு யோசிச்சேன். நான் வரும்போது பிரபு கிட்ட கேட்டேன், எதுக்கு திணைன்னு வச்சீங்கன்னு கேட்டேன். எதற்கு திணை வச்சீங்க? திணைங்கிற ஒரு சொல்லினுடைய பொருள் என்ன? நீங்க திணை அமெரிக்காவா இல்ல அமெரிக்க திணையா?
யூஸ்வலா என்ன இருக்கணும்னா அமெரிக்க திணை தான். ஆனா Thinai America நல்லா இருக்கு, இது வந்து ஒரு புது வகையான அமெரிக்கா மாதிரியே தோணும். அப்புறம் தான் சொன்னார், இல்லைங்க இது கவிதைங்க, அமெரிக்க திணைங்கிறது சொல்லாடல், திணை அமெரிக்காங்கிறது கவிதை. அப்படி திணைங்கிற ஒரு சொல்லிற்கான பொருள் என்ன? திணைனா என்ன? ஏன் திணையை சொல்றோம்? திணை என்பதற்கு பல வகையான பொருள்கள் இருக்கு. இப்போ ஆரம்பிக்கும் போதே சொன்னாரு, திணை என்பது எந்த சொல்லாடலிலிருந்து வந்திருக்கும். இப்போ எல்லாத்துடைய பேரும் நம்ம பொருள் கேட்டேன் நான் வகுப்பு ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பறை கத்துக்கிறீங்க அப்படின்னா பறைனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பேருக்கு உண்டான பொருள் இருந்து ஆரம்பிப்பேன். ஏன்னா நம்மளை பற்றி என்ன தெரியுமோ அது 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 அந்த அளவுக்கு நமக்கு இன்னொரு பொருளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கும். அப்ப திணைனா என்ன, எந்த சொல்லிலிருந்து வந்திருக்குன்னா தில் தில் தின், தின்னுங்கிற சொல்லாடல் இருந்தா திணை வந்திருக்கு. தின் என்றால் வந்து வலிமைன்னு அர்த்தம். தின் என்பது திடமானதுன்னு அர்த்தம். அப்ப தின் கூட்டல் மைனா திண்மை. அந்த திண்மை என்னானது? தின் கூட்டல் ஐ திணையானது. அப்போ ஒரு வலிமையானது, ஒரு நிலத்தை குறிப்பது, ஒரு குலத்தை குறிப்பது, சொன்ன மாதிரி ஒரு ஒழுக்கத்தை குறிப்பது, ஒரு கூட்டத்தை குறிப்பது, ஒரு திரட்சியை குறிப்பது தான் வந்து திணைங்கிற சொல். அப்ப திணைங்கிற சொல்லை நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் என்ன நடந்ததுன்னா, திணை என்பது ஒரு இடத்தையும் ஒரு மொழியியல் சார்ந்த அமைப்பையும் ஒரு நிலத்தையும் குறிக்கிறதுக்கு திணையை பயன்படுத்துறாங்க. மொழியியல் சார்பான திணை உங்களுக்கு தெரியும், அக்ரிணை, உயர்திணை. மொழியியல் சார்ந்து திணை வந்து உயர்திணைங்கிறது என்னது? மனிதர்களை உயர்திணையா சொல்றது. அக்ரிணைங்கிறது மனிதர்கள் அல்லாத விலங்குகள் மரங்களை எல்லாத்தையுமே அக்ரிணையாடுது. பொருளியல் சார்பான திணைகள் தான் அவங்க சொன்ன அந்த குறிஞ்சி, அதுலயே ரெண்டு திணையா பிரிக்கிறாங்க. பொருளியல் சார்ந்த திணையிலே அகத்திணை, புறத்திணை. அகத்திணைக்குள்ளதான் நமக்கு என்னெல்லாம் வருதுங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை வருது. ஐந்திணைகள் வாழ்வியல் இருக்கிற மாதிரி கைக்கிளை பெருந்திணைங்கிறது வேற வேற இதுல வருது. புறத்திணைக்குள்ளதான் அந்த வெட்சி உழிஞ்சிங்கன்னு அந்த போருக்கு சம்பந்தமான திணைகள், 7 திணைகள் அகத்திணையிலும் 7 திணைகள் புறத்திணையிலும். அப்போ திணை அமைப்பினை பார்க்கும்போது எதற்கு திணைங்கிறது படிக்க ஆரம்பிச்சோம். அப்ப திணைங்கிறது ஒரு நிலத்தில் வாழக்கூடிய மொழியியல் சார்ந்து அந்த பொருளியல் சார்ந்து இருக்கக்கூடிய விடயங்கள்ல திணைகளா பிரிக்கிறாங்க. அப்ப திணை வேற என்னதான் சொல்ல வருது? இப்ப இலக்கியங்கள் என்ன சொல்ல வருது? ஏன் இதை படிக்கணும்? இந்த ஒரு பேருக்கான பொருள் இருந்து நம்ம எதை கத்துக்கணும் அப்படிங்கும்போது திணை என்பது ஒரு வாழ்வியலை, தமிழருக்கு மட்டும் இல்ல, ஒரு பொதுவான ஒரு வாழ்வியலை என்ன சொல்ல வருதுன்னு சொல்லி நாம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஐந்திணைகளுக்குரிய என்ன உணவு, என்ன தெய்வம், ஒரு சொல்ல ஒரு அகத்திணைகள்ல 18வது பாடல்ல பொருளதிகாரத்துல சொல்லப்படுறது தெய்வம் உணாவே மா மரம் புல் பறை செய்தி யாழின் பகுதியோடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா விஷயம் என்னன்னா, ஐந்திணைகளுக்கு உரிய என்ன தெய்வம் இருக்கு, என்ன உணவு இருக்கு, என்ன மரம் இருக்கு, என்ன செடி இருக்கு, என்ன விலங்கு இருக்கு, என்ன பறவை இருக்கு, என்ன பறை இருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப திணையோட பறை எங்க சேருது அப்படின்னா, தொல்காப்பியர் ஐந்திணைகளுக்கும் உரிய தெய்வத்தை குறிப்பிடுவது போல் பறையை குறிப்பிடுறார். அப்ப பறை என்பது அங்க திணையில சொல்லப்படக்கூடிய பறை என்பது ஒரு கருவி அல்ல. பறைன்னு அவர் குறிப்பிட போகும்போது என்ன சொல்றாரு, இது வந்து தெய்வம்னா ஒரு தெய்வமா இருக்கு, இப்படி பல தெய்வம் இருக்கிற மாதிரி பறை என்பது ஒரு பறை அல்ல, ஒரு ஒரு நிலத்திற்குமான பறைகளை வந்து அவர் வந்து குறிப்பிடுறாரு. ஒரு 13 வகையான குறியீடுகளை வைத்து திணைகளை பிரிக்கிறாங்க. அப்பதான் எனக்கு தோண ஆரம்பிச்சது, அப்போ அந்த ஐந்திணைகளுக்கும் உரிய பறைகளை திணைகளை கொண்டு பிரிக்கும் போது அப்ப அமெரிக்காவிற்கான பறை என்ன அப்படின்னா, உண்மையாவே அமெரிக்காவுக்கு உண்டான, ஏன்னா ஒரு ஒரு நிலத்திற்கு பறை இருக்கு. குறிஞ்சிக்கு வந்து துடி இருக்கு, முருகியம் இருக்கு, அண்ட் வந்து முல்லைக்கு கிணைப்பறை இருக்கு, இங்க மருதத்திற்குண்டான பறை இருக்கு, ஏறுகோட் பறை, இல்ல நெய்தல் நிலத்திற்கு மீன்கோட் பறை இருக்கு, பாலை நிலத்திற்கு ஆறேரி பறைகள் இருக்கு, கள்வர்களுக்குள்ள தங்கள் பேசிக்கிறதுக்கான பறை இருக்கு. அப்போ ஒரு ஒரு நிலத்திற்குமான பறை இருக்குன்னா அப்ப அமெரிக்க திணைன்னு தனியா ஒரு வரை இருக்கலாமே. அப்ப இதற்கான குடி என்ன, இதற்கான சொல் என்ன? இப்ப அமெரிக்க திணைன்னா இதுல என்னெல்லாம் இருக்கும்? உண்மையாவே சொல்ல போனா நிறைய விஷயங்கள், கதவு சத்திரிங்களா, வெளி சத்தம் போட்டுங்க. நிறைய நிறைய விஷயங்கள் வரீங்களா? ஓகே. நிறைய விஷயங்களை இந்த திணை வாழ்வியல் நமக்கு சொல்ல ஆரம்பிச்சது. இப்ப உண்மைக்குமே வந்து அந்த திணை வாழ்வியல்ல எதெல்லாம் கடைபிடிச்சோமோ இந்த அமெரிக்க திணை வாழ்வியல் நம்ம கடைபிடிக்கிறோம்னு நம்ம நம்புறோம். ஏன்னா அப்படி இந்த திணை அமெரிக்காவை பற்றி நான் நிறைய திணைகளை பற்றி எடுக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கூடுதலா இந்த பறையும் திணையும் எப்படி ஒன்றுபடுது, ஒரு பறைங்கிற கருவியோட திணையை நாம் எப்படி பொருத்தி பார்க்கிறோம். இப்போ இந்த ஐ வகையான நிலங்களுக்குமே ஐ வகையான நிலங்கள் கிடையாது, அது தெரியுமில்லைங்க. 5 வகையான நிலங்கள் கிடையாது, 4 வகையான நிலங்கள் தான். அதுல வந்து ஒரு நிலம் வந்து குறிஞ்சியும் முல்லையும் வந்து மாறுச்சுன்னா பாலையா மாறும். அப்போ இந்த நிலங்களுக்குரிய பறைகளும் மக்கள் வாழ்விலும் எப்படி அமைஞ்சிருக்கு. இப்போ பறை எப்படி உருவாச்சுன்னு ஏற்கனவே அடிப்படைகளா நாங்க வந்து வகுப்புகள்ல சொல்லுவோம். வேட்டையாடி சமூகமா இருந்த மனிதன் விலங்குகளை வந்து வேட்டையாடி மாமிசத்தை சாப்பிட்டு தோலை தூக்கி எறிஞ்சா, ஒருவேளை தோலை சாப்பிட்ற மாதிரி இருந்தா என்ன நடந்திருக்குங்க? தோலை சாப்பிட்ற மாதிரி இருந்தா எதுவுமே மிஞ்சி இருக்காது. அப்போ மீதமான தோல் வெயிலையும் மழையிலையும் பட்டு ஒரு சத்தத்தை உருவாக்கி அந்த சத்தத்திற்கு விலங்குகள் பயப்பட்டு அதிலிருந்து வந்து மனிதன் ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறான். அதிலிருந்து ஒரு தற்காத்தலுக்காக, தொலைத்தொடர்புக்காக, கொண்டாட்டத்திற்காக. இப்போ என் உண்மைக்குமே எனக்கு வந்து நீங்க பாம்பு பறை சேவல் பறை நான் போய் தேடி பார்க்க போறேன், உண்மையாவே அப்படி பறைகள் எங்கேடி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள். ஆனா ஒருவேளை நீங்க கூகுள் எல்லாத்தையும் கொடுக்குது, உண்மையாவே சான்றுகள் ஒருவேளை இருக்கலாம். ஒருவேளை இவங்க மருத்துவத்திற்கு வேற வகையான பறைகளை பயன், அப்போ மருத்துவத்திற்கான பறையாம அப்போ உலகம் முழுக்க பறை என்ற இசைக்கருவி இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வரைக்கும் நிறைய இருக்கு. இப்ப வெறும் திணையோட நம்ம தொடர்புபடுத்தும் போது நம்ம கிட்ட இருக்கிற திணை நிலங்கள் மாதிரியே உலகம் முழுக்க திணை நிலங்கள் இருக்கு. நீங்க இங்க இருக்கிற நேட்டிவ் மெக்சிகன் பார்த்திருக்கீங்களா?
நேட்டிவ் மெக்சிகன், நேட்டிவ் வாய்ப்பு இருந்தால் நேட்டிவ் மெக்சிகனோட கலை வடிவத்தை நேரில் போய் பாருங்க. நான் எப்படி இந்த திணை வாழ்வியலை நான் ஒப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னா, நாம பார்க்குற இசைக்கருவிகளுடைய ஒற்றுமையின் வழியே அவர்களுடைய வாழ்வியலையும் நான் பார்க்குறேன். நீங்க உதாரணமா இந்த ஒப்பீட்டோட திணையும் பறையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது திணை வாழ்வியல்ல என்னென்ன தொழில்கள் இருந்ததோ அந்த தொழில்களுக்கு ஏற்றவாறு பறைகள் இருந்தது. இப்ப குறிஞ்சினா மலையில என்ன தொழில் இருந்திருக்கு? தேன் எடுக்கிறது, வேட்டையாடுறது. முல்லை நிலத்திற்கு ஒரு தொழில் இருக்கும், மருத நிலத்திற்கு வேளாண்மை இருக்கும், நெய்தல் நிலத்திற்கு வந்து மீன்பிடி தொழில் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு தொழில் இருக்கிற மாதிரி அந்த நிலத்திற்கு தகுந்தாப்புல இருக்க தொழிலோட பறை வந்து தொடர்பா இருக்கு. அப்ப இங்க நான் வந்து நேட்டிவ் மெக்சிகனோட ஒரு நிகழ்வு ஒன்று பண்ணினேன். அப்ப பண்ணும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அவர்களோட தொடர்பு நம்மளோட உலகளாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்களோட என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அவர்கள் நாம் ஒரு ஒயில் கும்மி ஆடிட்டு இருந்தோம், பறை ஒயில் கும்மி இதெல்லாம் வச்சிருந்தோம். அப்போ ஒயில் கும்மியில அறுவடை ஒயில்னு ஒன்று இருக்குங்க. அறுவடை ஒயில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து நீங்க சொல்ற மாதிரி அது எந்த நிலத்திற்குரிய தொழிலுங்க? மருத நிலத்திற்குரிய தொழில். அப்ப அறுவடை ஒயில்னு ஒரு ஒயில் இருக்கு. ஒயில் ஆடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நாத்தை நடுற மாதிரியே ஆடுவாங்க, அடுத்து அறுக்கிற மாதிரியே ஆடுவாங்க, அடுத்து களத்து மேட்டில் எடுத்து போடுற மாதிரி ஆடுவாங்க, திருப்பி கொண்டு போய் வைக்கிற மாதிரி ஆடுவாங்க. இந்த அறுவடை ஒயில் மாதிரியே நான் சொன்ன அவங்கள்ட்ட நேட்டிவ் மெக்சிகன் ஒரு ஆர்டிஸ்டோட நான் பேசிட்டு இருக்கும்போது, இது மாதிரி இது எங்களுடைய ஆட்டம், நாங்கள் வந்து நெல் அறுப்போம், அந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் அப்போ நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவோம், இதைத்தான் நாங்கள் ஆடுறோம். இது எங்கிட்ட இருக்கு அப்படின்னு அப்பதான் சொன்னாரு, நாங்கள் மக்காச்சோளத்தை அறுப்போம். நீங்க எப்படி வந்து குமிஞ்சு நீங்க வந்து எப்படி இப்படி வந்து அறுத்து காமிக்கிறீங்களோ, அவங்க என்ன பண்றாங்க, ஆடி காமிச்சாரு. மக்காச்சோளத்தை அவங்க எப்படி அறுப்பாங்கன்னா, இப்படி காலில் நகர்த்துறது அறுக்கிறது. எங்க ஊர்ல அந்த பண்ணையத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு ஒரு பாடு பாரா போட்டிருப்போம். மக்காச்சோளத்தை பெரிய வரம்பு எடுத்து அதுல பாடு பாரா இருக்கும். அந்த பாரில் நின்று என்ன பண்றாங்களாட்டிருக்கு, காலை என்ன பண்றாங்க, காலை இப்படி எடுக்கிறது, நகர்த்துறது, வெட்டுறது. இது ஒரு ஸ்டெப்பாவே வந்து அவங்க போட்டு காமிச்சாங்க. அப்போ ஒரு இந்த மண்ணை சார்ந்த இல்ல இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இசைக்குடிகளின் வழியா ஒரு ஒரு பழங்குடியினர்கள் வழியா இசை எப்படி இருந்திருக்கு, அப்போ ஒரு ஒரு தொழில் சார்ந்த இசைகளோட நம்ம பறை எப்படி வந்து கூட சேர்ந்திருக்கு. நான் அவர்களுடைய பறைகளை பார்த்தேன். நான் பறைகளை பார்த்தேன்னா அவங்க மூதாதையர்கள்ங்கிறாங்க. அந்த பறையினுடைய பேரே வந்து மூதாதையர்கள்ங்கிறாங்க. நம்ம அவங்களுடைய மொழியில சொல்லி ஆங்கிலத்தில் நம்ம கேட்டோம். அப்ப அவர்களோட நேட்டிவ் மெக்சிகனோட அது எப்படி வந்து தொடர்பு வந்து படுது. அப்ப நம்மளுடைய குறிஞ்சி நிலத்துல வாழக்கூடிய மக்கள் ஒரு வேளாண் வெறியாட்ட கலைன்னு ஒன்று பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் இந்த சாமி ஓட்டுற விஷயம் மாதிரி வச்சுங்களேன், பித்தி பேதல் புத்தி பேதலிச்சுனாவோ வேற விஷயம்னாவோ இல்லை நிறைய இலக்கியங்களில் வந்து பசலை நோயின்னு ஒரு நோய் இருக்கும். பசலை நோய் தெரியும்னு நினைக்கிறேங்க. பசலை நோய் யாருக்கு பசலை நோய் வருங்க? தலைவனை இழந்து தவிக்கும் தலைவிக்கு வந்து பசலை நோய். ஆனால் அது வேற ஒரு நோயாக நினச்சி ஒரு வேளாண் வெறியாட்டுக்களை செய்யக்கூடிய ஒரு ஆற்றுப்படுத்தக்கூடிய நிகழ்வாக பறையங்க நடக்கும். இப்போ அந்த பறை native Americans and Mexican and வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் வந்து அந்த அவர்களை வந்து ஆற்றுப்படுத்தக்கூடிய பறைகளாக பறைகளை வாசிக்கிறாங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போதே வந்து நேட்டிவ் மெக்சிகன் என்ன பண்ணுறாங்கன்னா சாம்பிராணி போட்டு வேளாண் வெறியாட்டு கலையில் என்ன நடந்திருக்குமோ அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல எடுத்தோடனே வந்து சாம்பிராணியை போட்டு முன்னாடி சாம்பிராணியை போட்டு சங்க வச்சு அதற்கு அடுத்து பின்னாடி இந்த பறையை ஒலிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த ட்ரம் ஒலிக்க ஆரம்பிச்சோடனே 4 பக்கங்களுக்கு போய் வணக்கம் செலுத்துறாங்க. அப்ப ஒரு தமிழர்களினுடைய வாழ்வியல்ல இயற்கையை வழிபடுதல்ங்கிற முறை ஒன்று இருந்திருக்கு. இப்போ மறுபடியும் திரும்ப திரும்ப நம்ம டாபிக்ல வர விஷயம் என்னன்னா, திணை வாழ்வியலுக்குள்ள நம்ம என்ன பார்க்கிறோம்? இயற்கையை சார்ந்த வாழ்வியல் தான் திணை வாழ்வியல். அப்ப 4 பக்கங்களுக்குமான வணக்கம் செலுத்துறது, அவர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த வாழ்க்கையினை எப்படி கலை வடிவங்களா கொடுக்கறது தான் அவர்களுடைய வாழ்வு. அப்ப ஒரு ஒரு நிலத்திற்குமான ஒரு ஒரு தொழிலுக்குமான விடயங்களோட எப்படி வந்து பறை சேர்ந்திருக்கு, இதுதான் நான் வந்து இன்றைக்கு பேச வந்த தலைப்பு. அதற்குள்ள பறையை பத்தி நிறைய விஷயங்கள் இருந்தது, வரிசையா சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலா நாம பேச வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த பறைங்கிற இசைக்குடி சமூகம் எப்படி ஒரு காலகட்டத்திற்கு வீழ ஆரம்பிச்சது, எப்ப நம்ம திணை வாழ்வியலை இழந்தோம், அப்ப திணை வாழ்வியல்ல இழக்கிறதுக்கு முன்னாடி நாமெல்லாம் எப்படி இருந்தோம்? அங்க மக்கள்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க தொல்காப்பியம் வாய்ப்பு இருந்தா போய் ஒரு தடவை போய் கருப்பொருளை படிச்சு பாத்துருங்க. 13 வகையான பிரிவுகள்ல வந்து ஒரு நிலத்தை பிரிக்கிறாங்க. எதுல பிரிக்கிறாங்க? என்ன தெய்வம், என்ன உணவு, என்ன மக்கள். அங்க வாழ்ந்த மக்களை பிரிக்கிறாங்க. ஒருவேளை குறிஞ்சியில வாழ்ந்த மக்கள் என்னவா இருப்பாங்க?
வேற
குறவன் இல்ல வேடனா இருப்பாங்க. முல்லையில
யா மேய்ச்சல்.
இவங்க மேய்ச்சல் தொழில் இருக்கிறவங்க மருத நிலத்தில். அப்போ ஒரு ஒரு இடத்தில் இருந்தவங்களுடைய பெயர்களை வைத்து தொழில்களை வைத்து பெயர் வைக்க ஆரம்பிச்ச சமூகம் இது. குடி சமூக முறையில் இருந்தது. இந்த குடி சமூக முறை என்பது யாருக்கும் கீழே கிடையாது, யாருக்கும் மேலே கிடையாது. தொழில் சார்ந்த ஒரு சமூகம். இங்க குடி சமூகமா இருந்த சமூகத்தை எப்போது சாதிய சமூகமாக, வர்ணாசிரமம் கொண்ட சமூகமாக எப்போது இந்த சமூகம் மாற்றப்பட்டதோ அப்ப என்ன இங்கிருந்து போயிருச்சுன்னா நம்மகிட்ட இருந்த திணை வாழ்வியல் போயிருச்சு, நம்மகிட்ட இருந்த பறை போயிருச்சு. போனா என்ன பிரச்சனை? ஏன் போகணும்? போனா என்ன பிரச்சனை? போனா என்ன விஷயம்? என்ன இழந்தோம்? என்ன இழந்தோம்னா மனிதர்களை மனிதரா நடத்தக்கூடிய பண்பை இழந்தோம்.
இது நமக்கு திரும்ப திரும்ப இந்த திணைங்கிற விஷயமும் பறைங்கிற விஷயமும் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க குடி சமூகத்தில் வாழ்ந்திருந்த மனிதர்களை சாதிய சமூகமாக கட்டமைக்கப்படும் போது நம்ம கிட்ட இருந்து எல்லாம் பிடுங்கப்பட்டுச்சு. ஒருவேளை எல்லாத்தையும் சமமா பார்க்கிற சூழல்ல இருந்து மாற ஆரம்பிச்சோம். அப்ப பறை எல்லாத்துக்கிட்டையும் இருந்தது. இப்ப பறை வாசித்தவர்கள் யாரு? இப்ப இவ்வளோ குடிமக்களை சொல்றோம்ல, clan system, not caste system. Clan சிஸ்டத்துல இசைத்தவர்களை தனியா பாணர்கள்னு சொல்றாங்க. பான்குடி மரபினர். அந்த பான்குடி மரபினர்ல நாம இலக்கியங்கள்ல பாக்கிறோம்னா வந்து பாணன், பறையன், துடியன், புலையன் இந்த நான்கல்லாது குடியேதும் இல்லைன்னு ஒரு புறநானூற்று பாடல் இருக்குங்களா? நம்ம எல்லாத்தையுமே பகுதி தான் படிக்கிறோம். ஏன் நான்கு குடிகள் மட்டும்தான் இருந்ததா? இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஒரு நாள் நாளா சொல்லிட்டு வர்றாரு புறநானூறுல. இந்த நான்கு மலர்கள் அல்லாது வேறு மலர்கள் இல்லை, நான்கு திணைகள் அல்லாது வேறு திணைகள் இல்லை, நான்கு அரிசிகள் அல்லாது வேறு அரிசி இல்லை, இதெல்லாம் இல்லாது இல்லை. நான் வந்து ஒரு கல்லுக்கு ஒரு நடுகல்லுக்கு நான் ரெண்டு நெல்லை போட்டு வணங்குறத விட பெரிய ஒரு மரியாதை வேறு இல்லைங்கிறது அந்த பாடல் வருது. அப்போ இசைக்குடி சமூகமா இங்க இருந்தோம். அதுதான் நீங்க யாழ்ப்பாணம் இருக்குல்லங்க, இப்போ பாடுறவங்க பேர் பாணர்களுங்க. யாழை இசைட்டே பண்ண யாருங்க? யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணருக்கு வழங்கிய பகுதியோ யாழ்ப்பாணர்கள் வாழ்ந்த பகுதியோ என்னங்க? யாழ்ப்பாணம். எனக்கே இன்னொரு சந்தேகம் இருக்கு, பாணர் சேரி பாண்டிச்சேரியா மாறி இருக்கலாம். பாணர் சேரி பாண்டிச்சேரி. துடின்னு ஒரு கருவி இருக்கு. அந்த துடி வாழ்ந்த துடியர்கள் வாழ்ந்த பதி துடியலூர். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம ஒரு ஒரு வார்த்தைகளையுமே நமக்கு எப்படி எல்லாம் மாத்திருக்கோம், இல்ல நாம எவ்வளவு புரியாம இருக்கோம். இயல்பா இடையர்பாளையம்னு படிச்சிருப்போம். எங்க ஊர் பக்கம் இடையர்பாளையம், குருமபாளையம், கவுண்டம்பாளையம், இப்போ ஒரு ஒரு பேர்கள்ல ஒரு ஒரு ஊர் இருக்கு. அது மாதிரி இசைக்குடி சமூகத்திற்கான ஊர்கள் இருந்திருக்கு. அந்த ஊர்களை என்ன பண்ண வைக்கிறாங்கன்னா, இங்கிருந்த நம்மளைய இந்த தமிழ் சமூகத்துல எல்லாரும் ஒண்ணு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையார். அப்ப இந்த தமிழ் சமூகம் எல்லாத்தையும் சமமா மதிக்கக்கூடிய, சமமா வாழ்ந்த இந்த தமிழ் சமூகத்துல சாதிய கட்டமைப்பை உள்ளே கொண்டு வரும்போது இங்க நிலையா எல்லாம் சமம்னு நினைச்சிட்டு இருந்த மொழியும் கலையும் அழிக்கிறாங்க. ஒரு சமூகத்தை அழிப்பதற்கு ரெண்டு முக்கிய விடயங்களுக்குள்ள கை வச்சா போதும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒண்ணு மொழி. மொழியை அழிக்க மாட்டாங்க, தெளிவா புரிஞ்சுங்க. மொழியோ கலையோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அழிச்சிருவாங்கன்னு, அழிக்கவே மாட்டாங்க. சிதைக்கிற வேலையை பண்ணுவாங்க. அது பொழைக்கவும் செய்யாது, இறக்கவும் செய்யாது. மொழியின் ஒரு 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 மொழியின் மீதான சிதைப்பையும் கலையின் மீதான சிதைப்பையும் காலங்காலமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு வந்தனாலதான் ஒரு கட்டத்துல எல்லாரும் சமன்னு சொல்லிட்டு இருந்த சமூக அமைப்புல சாதியை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியேற்றுற மாதிரி நம்ம கிட்ட இருந்த இசைக்கருவி நம்ம கிட்ட இருந்து வெளியேற்றினாங்க. பறை யாரு வேணா வாசிச்சுட்டு இருந்தோம், யாரு வேணா ஆடிட்டு இருந்தோம். ஆண்டவங்களே என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, நினைச்சு பாருங்க, நாம போய் ஒரு திருவிழா இல்லை, நல்லா நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் கிடையாது. நாம போய் ஒரு திருவிழாவில் போய் ஆடினா ஒரு பொம்பளை பிள்ளை போய் ஆடினா என்ன சொல்லுவாங்க? ஏய் அடக்க ஒடுக்குமாறு எதுக்கு போய் ஆடிட்டு இருக்க? அப்போ ஒரு ஆடலும் பாடலும் கொண்ட ஒரு சமூகத்தை ஒரு கலையின் மீதிருந்து பிரித்து வைத்தலும், ஒரு கலையை கற்றுக்கொள்ளும் போது இது வந்து நம்மளுடைய கலை இல்லை, இது வந்து இவர்கள் வாசிக்கக்கூடிய கலை, இது தீண்டத்தகாத கலைன்னு மாற்றக்கான ஒரு காரணமே என்ன அப்படின்னா, இந்த சமூகத்தை சமமற்ற சமூகமாக மாற்றுறதுக்கான காரணம் தான். திரும்பி நம்ம அவன் பொருள் எடுத்து அவனே போடுறதுன்னு சொல்றான் பார்த்தீங்களா? தன் கையை வைத்து தன் கண்ணையை குற்றிக் கொள்வதற்கான காரணம் என்ன பண்றாங்கன்னா, பரதத்தை நம்மகிட்ட இருந்து பிடுங்கினாங்க. வெளியே நம்மகிட்ட இருந்து திணையும் பறையும் போன மாதிரியே பரதத்தை நம்மகிட்ட இருந்து பிடுங்குறாங்க. பரதம் யாரோடதுங்க? நம்மளோட தான். சதிராட்டமா இருந்தது. அதையே தேவதாசிகள் முறையா மாத்துறானுங்க. தேவதாசியிலிருந்து அது என்னவா மாத்திச்சுங்க? அப்படியே அது வேற ஒரு ஆட்டமா மாத்தி கடைசியில அதிலிருந்து யார் அதை எடுத்துக்கொண்டு வந்தாங்க? திருப்பி அவங்களே என்ன பண்ணாங்க, அதிலிருந்து ஒரு பொது பாடத்திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து ஏதோ இது இப்போ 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 பரதம்னா நமக்கு என்ன தெரியுது? ஏய் பரதம்னா அது வந்து அதெல்லாம் அவங்களுக்கானது, நமக்கு பறைதான்ப்பா. அதுதான் தவறான பார்வை. பரதம் நம்மளோட தான். அப்ப ஒரு இங்க இருக்கக்கூடிய சமூக இயங்கியல்ல நம்மகிட்ட இருந்து நிறைய விடயங்களை எடுத்து இவங்க மாத்திருக்காங்க. நாங்க வரும்போது பேசிட்டு இருந்தோம், இங்க 97% இருக்கிறவங்க வந்து 3% இருக்கிறவங்களை வந்து 3% இருக்கிறவங்க எப்படி 97% வந்து ஆளுமை கொண்டாங்க, அடிமைப்படுத்துறாங்க, இல்ல அவர்களை எப்படி சுரண்டுனாங்கன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் எல்லாம் இல்லைங்க. 97% பேர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அது 3% பேர் மாற்றினாங்க, உருவாக்கல. உருவாக்குற அளவுக்கு அவர்களுக்கு எதுவும் இல்லை, தெரியாது, இல்லை கிடையாது. இருக்கிற 97% என்ன பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க. அந்த 97% மாத்துறத இதிலிருந்து நம்ம புரிந்து வெளியே வரும்போது நாம எதை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம்? இந்த 97%க்குள்ளவே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப எது உண்மை எது பொய்ங்கிற நிலைமைகளுக்குள்ள மாற ஆரம்பிச்சு. அப்ப நாம் இழந்த ஒவ்வொன்றிலுமே எது உண்மை எது பொய்ங்கிற ஒரு ஆழமான ஆய்விற்குள் நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. இயல்பா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையிலிருந்து நான் சொல்றேன். நான் ஆரம்பிச்சதெல்லாம் திணையிலிருந்து ஆரம்பிச்சோம். இப்ப திணையிலிருந்து ஆரம்பிச்சு எப்படி நம்ம திணைங்கிற ஒரு பொருள் இங்க முதன்மையா தேவைப்படுற மாதிரி இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொல் வழக்கிலையும் நாம வந்து இயல்பா நம்ம வந்து வசை சொல்லிற்கு நிறைய விஷயங்களை பயன்படுத்துறோம். ஞாபகம் இருக்குங்களா? ஒத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். ஒத்துன்னா என்னங்க? ஒத்தூதுறது. ஏன் ஒத்தூதுறதுன்னு சொல்றோம்? ஒத்தூதுதல்ங்கிறது ஒரு இசைக்கருவி. நாதஸ்வரம் இருக்குல்லங்க, நாதஸ்வரத்துக்கு பக்கத்தால ஒரு கருவி சுரத்தை வந்து தொடர்ச்சியா காமிக்கிறதுக்கு அந்த ஒத்து பயன்படும். அதை வந்து வசை சொல்ல என்ன ஆக்கிட்டாங்க? ஏ அவன் நல்லா ஒத்துதுறான்டா, அவன் ஒத்துவதற்கு இல்லை, அவன் ஒத்து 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 ஒத்துன்னு சொல்லி அந்த ஒத்துங்கிற இசைக்கருவி வாசிக்கூடிய நிலைமையே இல்லை யாருமே. ரெண்டாவது ஜாலரா.
நல்ல கருவி. ஆனா இந்த வசை சொல்ல ஜால்ரா போய் என்ன ஆகி போச்சுங்க, இப்போ புழக்கத்திற்கு இல்லாம போச்சு. நல்ல பேர் தாளம். அதுக்கு தாளம் அது வந்து சின்ன தாளம், பெரிய தாளம், இளத்தாளம், குழித்தாளம், பிரம்மதாளம், நிறைய தாளம் இருக்கு. அந்த தாளத்தை என்னவா மாத்திட்டாங்க? ஒரு வசை சொல்லா போட்டு அதையே யாராச்சும் இசைச்சாங்கன்னா, டே அவன் ஜால்ரா போட்டிருக்கான்டா, இசையா கலையா வாசிச்சாலே இந்த கலை சொல்லிற்குள் ஒரு வசை சொல்ல கொண்டு வந்தாங்க. பறை வாசிக்கும் போது அப்படித்தானே சொல்ல ஆரம்பிச்சாங்க. பறை வாசிக்கும் போது இதே சொல், இதே இழி சொல் நடந்தது. நாம யாராச்சும் பறை எடுத்தோம் அப்படின்னா என்ன சொல்றதுங்க? பறை இசைத்த வசை சொல்லை சொல்லி நீ வந்து இது இவங்களை மாதிரி வாசிக்கணும். வசை சொல் பறையின் மீதும், பறையின் மட்டும் இல்லை, ஒரு ஒரு கலையின் மீதும், கலையின் மீது திட்டமிட்டு நடத்தப்படுது. கூத்துங்கிறது எவ்வளவு பெரிய நல்ல வார்த்தை. கூத்துங்கிறது நல்ல வார்த்தை தானுங்க. அந்த கூத்துங்கிற வார்த்தையை கூத்தை ஆடியவர்கள் யாரு? கூத்தர். இப்ப நீங்க இப்ப தமிழ் நிறைய பேர் தமிழ்னா தமிழ் ரொம்ப எளிமையானது, இலகுவானது, புரியக்கூடியது, காரணத்திற்குரியது. இப்ப கூத்து ஆடுறவங்க கூத்தாடி, கூத்தர். துடிங்கிற இசைக்கருவி வாசிச்சவங்க துடியர், ஆடுறவங்க விரலியர், பாடுறவங்க பாடினி. சொன்ன மாதிரி யாழ்ப்பாணர், பெரும்பாணர், சிறுபாணர் நிறைய இருக்கிற மாதிரி கூத்து ஆடுறவங்க ஒரு காலகட்டத்தில் பெண் சொல்லாளர் கூத்தியாள்னு மாத்துனாங்க. இப்போ கூத்தியாளுங்கிறது எவ்வளவு பெரிய வசை சொல்ல மாத்திட்டாங்க. கூத்தியாளுங்கிறது எவ்வளவு பெரிய சொல், நல்ல சொல், நல்ல தமிழ் சொல். இந்த படையப்பா படத்துல வந்து ரொம்ப கேவலமான ஒரு உச்சத்துல அவனை போய் திட்டுறதுக்கு இல்லை அவன் உண்மையை சொல்றதுக்காக சொல்றதுக்கு மாத்துறாங்க. அப்ப ஒரு சொல் இங்க மாற்றப்பட்ட ஒவ்வொரு சொல்களுக்கும் பின்னாடியுமே ஒரு கலையினூடான சில விடயங்களை மறைத்து அதை பின்பற்றக்கூடாதுங்கிற ஒரு தோணியிலேயே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான பல விஷயங்களை நாம வந்து பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நேரம் ஓகேவா முடிச்சிருவோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் மட்டும்.